தோஷம்னு எழுதின உடனே. ஏன்னா சார் ராகு கேது எல்லா பக்கமே தோஷமா தான் சொல்லியிருக்காங்க சார். இங்க பாருங்க, இப்ப இப்ப நான் ஒன்று போடுறேன் பாருங்க, இதுல ஒரு காம்பினேஷன் வரும் பாருங்க. நீங்க உண்மையாலுமே நம்மளை எப்படியெல்லாம் ஓட்டியிருக்காங்க தெரியுங்களா அவனுங்க. அப்படியேப்பா, மேஷ லக்னம், ராகு ஒன்றில் இருந்தால் கேது ஏழில் இருப்பார், இது தோஷம் சார்.
ம்.
அப்ப எங்க இருந்தாதான் பவர்ஃபுல் சொல்லுங்க பாப்போம். எங்க நின்னாலும் ராகு தோஷம் தான் சொல்லியிருக்கான்.
ஆமா.
ரெண்டுல நின்னா கேது எட்டுல நிற்பாரு, மாங்கல்ய தோஷம்.
ஆமா.
இது கலத்திர தோஷம், இது பாம்பு தோஷம், இது ராகு தோஷம். இதை சொல்லலாமான்னு எனக்கு தெரியல, ஆனா நிறைய மக்கள் பாதிச்சிருக்காங்க. நான் காமெடி இல்லாம சீரியஸா நான் சொல்றேன். இதற்கு ஒரு பரிகாரம் சொல்லுவாங்க. கடலை மாவுல பாம்பு செஞ்சு அந்த பாம்பை வெட்டிட்டோம்னா இந்த தோஷம் தீந்துருன்னு வாங்க. ஏண்டா இது வந்து ஏழுல ராகு உன்னுடைய உடம்புல, உன்னுடைய கட்டமைப்புல, உங்க அப்பா அம்மாவினுடைய பிறப்புல உற்பத்தியான ஒரு விஷயம். இதை கடலை மாவுல பாம்பு செஞ்சு வெட்டிட்டீங்கன்னா அந்த ராகு இந்த இடத்துல இருந்து மாறிடுவாரா? என்ன விஷயம் புரியல. இதுல வேற படிச்சவங்களே அந்த வேலை செய்யறாங்க. ஆனா பாவம் அவங்களுக்கு திருமணம் லேட் ஆகுறதுனுடைய அந்த ஒரு காரணத்துல எதை தின்னா பித்தம் தெரியுன்றதுனால அதை போய் செய்யறாங்க. ஆனா அதனால எந்த விஷயம் இல்லை. ஏன்னா எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, இந்த ராகு கேது தோஷத்தில் இருப்பவர்கள் ராகு கேது இணைக்க வேண்டுமா? இணைக்க வேண்டும். எதற்காக அப்படின்ற, ஏன் இணைக்க வேண்டும்? இவர்கள் வல்லமை வாய்ந்தவர்கள்.
அதாவது லக்னத்துல ராகு இருந்து ம்.
லக்னத்தில் ராகு இருந்தால், அப்ப லக்னத்துல ராகு இருக்கிறவங்களை கூட்டு போய் லக்னமே நீசமானவன் ஒருத்தனை சேர்த்தீங்கன்னா அது எப்படி சரியா வரும்? அவன் பெரிய வைபா இருப்பான் அவன். அதற்காக அந்த வைபை ஈக்குவல் சேர்க்கணுன்றதுக்காக தான் ராகு கேது. ஆனா ராகு கேதுல பிறந்தப்ப கல்யாணமே ஆகாதுன்னு சொல்ல முடியாது. நான்லாம் களத்திர தோஷத்தினுடைய உச்சம். இருபது வயசுல கல்யாணமா இருக்குது எனக்கு.
உங்களுக்கு லக்னத்துல
ஆமா
இப்ப லக்னத்துல கேது இருந்தா இதே செட்டப் ஆங்க?
சார், இதே இப்போ இதுல இதுல இன்னொரு காம்பினேஷனுமே ராங்கான ஒரு காம்பினேஷன் சேர்ப்பாங்க பாருங்க.
ம்.
இப்போ ஒண்ணுல ராகு, ஏழுல கேது, இது ராகு கேது தோஷம் சொல்றாங்களா?
ம். ம். ம்.
இப்ப இந்த ராகு கேது பொருத்தணும்.
ம்.
என்ன பண்ணுவாங்கன்னா, லக்னத்துல கேது ஏழுல ராகு இருக்கிறவங்கள பொருத்துவாங்க.
ஓ!
இது மைனஸ் ஆகும், இது பிளஸ் ஆகும்.
ஓகே.
இப்ப இதுக்கு ஈக்குவலான பவரை சேர்த்தணும். அல்லது ஏழாம் அதிபதி வலுப்பெற்றாது இருக்கணும், அல்லது லக்னாதிபதி வலுப்பெற்றாது இருக்கணும். இல்லைன்னா இந்த காம்பினேஷன் அவங்களுக்கு கேது இருக்கிற இடத்துல இவங்களுக்கு ராகு இருக்கும்,
ம்.
கணவனுக்கோ மனைவிக்கோ கேது இருக்கிற இடத்துல இவங்களுக்கு ராகு இருக்கும்.
அது சேமா
இது பெரிய காம்பினேஷன் ஆகாது ஆகாது.
ஆகாது. அப்ப ராகு ராகு
ராகு ராகுவுடன் கேது கேதுவுடன் இணையணும். இல்லையா அந்த ஏழாம் இடத்த அதிபதி வலுப்பெற்றிருக்க வேண்டும், அல்லது இவருடைய லக்னாதிபதியாவது வலுப்பெற்றிருக்க வேண்டும். பொதுவாகவே இந்த மாதிரியான ராகு கேது பெரிய தோஷமா யாரும் எடுத்துக்க வேண்டாம் திருமணத்துல.
சூப்பர்.
அது வந்து ஒரு இருபதுல இருந்து முப்பது பர்சன்ட் தான் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஏன்னா இப்ப இங்க கேது நிக்கிறாரு, நீங்க எந்த இடத்துல ராகு கேதுக்கு தோஷம் இல்லை? ஒன்னு ஏழு ரெண்டு எட்டு மட்டும்தான் நம்ம பேசுறோம். ராகு கேது தோஷம், களத்திர தோஷம், திருமண தோஷம், ராகு தோஷம், பாம்பு தோஷம், எல்லா தோஷமும் அதுதான் சொல்றாங்க. சரி, இப்ப ரெண்டுல இருந்துட்டாரா, மூணுல ராகு இருக்கிறார். ஏன்னா பொதுவாகவே ஜோதிட சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிற விதி மூணு ஆறு பதினொன்னு இதுல இருந்தா பவர்ஃபுல்ன்றாங்க. ராகு நல்லது செய்வார். மூணு ஆறு பதினொன்னுல இருந்து திசை நடத்தினால் நல்லது செய்வார். ரைட்டு, மூணுல ராகு நிக்கிறாரு, அப்போ ஒன்பதுல கேது நிப்பாரு, பாக்கியம் குறைவு. இப்ப இது தோஷம் இல்லையா? மூணில் ராகு அதீதமான தைரியம், தேவையில்லாம இருட்டு பூனை குருட்டு குருட்டு பூனை இருட்டுல போய் முட்டத்துல போட்ட மாதிரி முட்டுவாங்க, அடிபடுவாங்க போய். ஒன்பதில் கேது பாக்கிய குறைவு, அப்பாவுக்கு பிரச்சனை, அப்பா வழி உறவுகள்ல ஒரு மிகப்பெரிய மரணம் நிகழ்ந்திருக்கும். அது மூல நட்சத்திரத்துல கேது இருந்து திசை நடத்தினாருன்னா கொஞ்சம் கடினம். இப்ப இதுல மூணு, இது வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம், தயவு செய்து மறுபடியும் திருப்பி இந்த யூடியூப் சேனல் மாதிரி எடுத்துக்காதீங்க. என்னது வந்து எப்படி எடுத்துக்கீங்கன்னா, இந்த கலத்த தோஷத்தை சார்ந்து ராகு கேது என்பவர் எந்த இடத்தில் இருந்தாலும் அது தோஷமே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக நான் பாசிட்டிவான விஷயத்தை பேசுறேன். அப்ப மூணாம் பாவத்துல ராகு, ரெண்டுல ராகு இருந்தா ராகு கேது தோஷம், மூணுல ராகு இருந்தா அப்பாவே அவுட்ட. இப்ப இவனுடைய சகோதரனுடைய நிலைப்பாடு என்னன்றது கேள்விக்குறியாயிடும். இளைய சகோதரன். இப்ப நாலு, நாலுல ராகு, நாலுல ராகு சார், சுகஸ்தானத்திலே ராகு பிரமாதம் சார். ஃபுல்லா எப்ப பார்த்தாலும் தண்ணியை போடுவார், அதை பண்ணுவார், இருக்கிற காசை வீணா வேலை செலவு பண்ணுவார், அவரு செலவு பண்றதுக்காக கடன் வாங்கிட்டு போய் செலவு பண்ணுவார். இந்த கதையெல்லாம் ராகு சொல்றாங்க. ஆனால் இங்க ராகு இருக்கிற பொழுது பத்தில் கேது இருக்கும், இது தோஷம் இல்லையா? ஐந்தில் ராகு இருக்கிறார், பதினொன்றில் கேது இருக்கும், கிடைக்கக்கூடிய லாபங்கள் எதுவும் வீடு வந்து சேராது. ஐந்தில் ராகு புத்திர தோஷம்ன்றாங்க.
ம்.
அப்ப எங்கதான் ஏன் ராகு கேது? நீங்களே பன்னெண்டு கட்டத்துக்கு இடம் இல்லை எனக்கு போடுறதுக்கு.
பன்னெண்டு கட்டத்துக்கு இடம் இல்லை. இப்ப இந்த இடத்துல எந்த இடத்தில் ராகு கேது இருந்தால் நல்லதுன்னு சொல்லுங்க. மூணாம் இடத்தில் ராகு இருந்தால் பவர்ஃபுல்னு சொல்லியிருக்காங்க. ஆனா மூணாம் இடத்துல ராகு இருக்கும்போது ஒன்பதுல கேது இருப்பாரு. ஆறுல ராகு இருக்கும்போது உங்களுக்கு பன்னெண்டுல கேது போயிடுவாரு. எதையுமே அனுபவிக்க முடியாது. இவங்க தான் சொல்லியிருக்காங்க, பன்னெண்டுல கேது இருந்தால் பிறப்பு இல்லை, அனுபவிக்க முடியாது.
ஆமா ஆமா.
அப்ப இது என்னடா இது, இது மட்டும் பாசிட்டிவான விஷயமா? பதினொன்னுல ராகு இருந்தால் அஞ்சுல கேது இருப்பாரு.
அப்ப அங்க பிளாக் பண்ணுவார்ல.
இந்த அஞ்சு ஆக்டிவேட் பண்ணி தான் செய்யும். அப்ப எதுலதான் ராகு கேது தோஷம் இல்லை?
எல்லாத்துலயும் இருக்கு.
எல்லாத்துலயும் ராகு கேது தோஷம் தான். அப்போ எல்லாத்துக்குமே பிரச்சனையானவன நம்ம ஒரு நண்பன் ஆக்கிக்கலான்ற நான்.
சூப்பருங்க. அதை எப்படிங்க சொல்றீங்க? நண்பன் ஆக்கிக்கலாம்னா?
ஆ அதுதான் சொல்றேன்.
ஓகே. நேயர்கள் பார்த்துட்டு இருக்க நேயர்கள் ரொம்ப நேரம்
இப்ப ராகுவை நம்ம நண்பனாக்கணும்.
ம்.
ஒருவருக்கு ராகு திசை நடக்குது, இல்ல ராகு தவறான இடங்கள்ல இருக்குது அப்படின்னு போது மூணே மூணு விஷயம் தான் சார். அஞ்சு முக ருத்ராட்சம்,
சூப்பர்.
அஞ்சு முக ருத்ராட்சம். ராகு திசை வந்து ஒருவேளை ராகு தவறான பாவத்தில் இருக்கிறது, அது தசை நடத்த போகிறது, உங்களுக்கு அவரால் பிரச்சனைகள் வரும்னு சொன்னா ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டிய விஷயம் அஞ்சு முக ருத்ராட்சத்தை கழுத்துல போட்டுக்குங்க, முதலான விஷயம். இரண்டாவது, எந்த காரணத்திற்கும் இவங்க சொல்லுகிற பொழுது இந்த மது புகை இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருந்தா கண்டிப்பா அதுல இருந்து வெளியில வந்துருங்க. அதற்கு பதிலாக அந்த ராகு எந்த ராசியில் நிற்கிறாரோ அந்த ராசி அதிபதியினுடைய கிழமைகள்ல, இப்ப வெள்ளிக்கிழமைனா சுக்கிரன் நிற்கிறாரா, சுக்கிரன் வீட்டுல ராகு இருக்கிறாரா, அதாவது ரிஷபம் துலாத்தில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கால பைரவருக்கு விளக்கு போடுங்க.
சுக்கிரன் வீட்டில் ராகு இருந்தா
ஆஹ் இவ்வளவு நேரம் நல்லா பேசிட்டு இருந்தாரு, இப்பதான் வில்லங்கத்துக்குள்ளே வராரு பாபுன்னு நினைச்சுக்காதீங்க. நான் பரிகாரமா சொல்றதுக்கு நான் வரல, இது எல்லாமே சயின்ஸ். ஐந்து முக ருத்ராட்சம் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுடைய பாடிக்குள்ள வச்சுக்கும். அதான் ருத்ராட்சத்தினுடைய தன்மையே. நீங்க என்ன விதமான தன்மையில் இருக்கிறீர்களோ அந்த விதமான தன்மையை உங்களுக்குள் தக்க வைக்கும் ருத்ராட்சம். அதனால தான் தியானத்தில் இருக்கிறவங்க தியானத்தில் இருக்கிற தியானத்தினுடைய சக்தி அவர்களுக்குள் தங்க வேண்டும் என்பதற்காக ருத்ராட்சம், ஆன்மீகத்தினுடைய சக்தி அவர்களுக்குள் தங்க வேண்டும் என்பதற்காக ஆன்மீகவாதிகள் ருத்ராட்சம் போட்டுக்கிறாங்க. அப்ப இது தக்க வைக்கும் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல பாசிட்டிவான விஷயங்களை இந்த ஐந்து முக ருத்ராட்சம் உங்களுக்குள் ஏற்படுத்தும். அதே போல ஏன் இந்த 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 கெட்ட விஷயங்கள் வேணாம்னு சொன்னேன் அப்படின்னா, ராகு நீங்க எதை இன்புட் போடுறீங்களோ அதை வந்து ஆக்டிவேட் பண்ணுவாரு, அதை நீங்க அவாய்ட் பண்ணிடுங்க.
அதை அவாய்ட் பண்ணிட்டு ராகு எந்த ராசியில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த ராசியினுடைய கிழமைகள்ல காலபைரவருக்கு விளக்கு போடுங்க. காலபைரவர் என்ற தன்மை, காலம் என்பது மணி நொடிகள் அல்ல, இரவு பகல் அல்ல. காலம் என்பது உங்களுடைய உணர்வு நிலைதான் காலம். பைரவம் என்பது ஒரு இந்த காலத்தை தாண்டி உங்களுடைய உணர்வு நிலையை தாண்டி நீங்கள் பயணிக்கிற பொழுது கிடைக்கக்கூடிய அதிவீரிய சக்தி பைரவம். அதனால்தான் அங்க காலத்துல ஒரு மனிதனுடைய முக முதல் அகங்காரம் அவனுடைய தலைமுடி. மொட்டை அடிக்க சொன்னது அதுக்காக தான், தன்னுடைய அகங்காரத்தை ஒழிப்பதற்காகத்தான். அதுபோல காலபைரவர் அடுத்த அக அகங்காரம் ட்ரெஸ்ஸு. எத்தனை கண்ணாடி வரும்போது ஹோட்டல்லாம் பார்க்குறான், நான் ட்ரெஸ் நல்லா இருக்கான், ட்ரெஸ்ஸை கழட்டிட்டாங்கன்னா அதனால தான் நிர்வாணி காலபைரவா. காலத்தை கடந்தவர், ஒரு பைரவ நிலை, காலத்தை கடந்து நிற்கக்கூடிய பைரவ நிலை நிச்சயமாக ராகுவினுடைய பாசிட்டிவான விஷயங்களை கொண்டு வந்து உங்களிடம் சேர்க்கும். அதுபோக நம்மளுடைய பாடியில ரெண்டு விஷயம் இருக்கு, அசிட்டிக் அல்கலிக், அமிலத்தன்மை காரத்தன்மை. இந்த அமிலத்தன்மை காரத்தன்மை தான் நம்மளுடைய பாடியினுடைய சிஸ்டம் கன்ஸ்ட்ரக்ஷன். இதை தவிர வேற எதுவும் இருக்காது. ஒன்று அவன் அல்கலினா இருப்பான், இல்லை அசிட்டிக்கா இருப்பான், இல்லைன்னா அசிட்டிக் அல்கலின் ஈக்குவலா இருக்கும், காரத்தன்மையும் அமிலத்தன்மையும் ஈக்குவலா இருக்கும். இந்த ராகு திசை வந்த உடனே அவங்க அசிட்டிக்கா இருந்தால் அசிட்டிக்கை தூண்டும், அல்கலினா இருந்தால் அல்கலின் தூண்டும், காரத்தன்மையை தூண்டும். இவங்க எல்லாத்துக்குமே இவங்க எல்லாத்துக்குமே மேக்சிமம் ராகு வலுவாக இருக்கிறது. ராகு ஒரு நெகட்டிவ் எனர்ஜி. இப்ப நான் சொன்ன பாருங்க, சனி செவ்வாய் ராகு காம்பினேஷன்ல இருக்கிறவங்க அப்படின்னும் போது அவங்க அதிகமான புரோட்டீன் எடுக்கக்கூடாது. குறிப்பா சிக்கனை அவாய்ட் பண்ணி ஆகணும். ஏன்னா அந்த காம்பினேஷன் நீங்க எது உள்ள போடுறீங்களோ அதை நிறுத்துங்க. அது சுத்துட்டோம், வெறுக்கிறேன்றா கூட சுத்துட்டோம். அதுல மாவை போட்டு அது தேவையில்லாத ஒண்ணு போட்டு அது வேற மாதிரி உற்பத்தி. இப்போ கொண்டக்கடலை ஊற வச்சு அதில் கொட்டிங்கன்னு வச்சுங்க, அந்த மாவே அதை என்னத்துக்கு யூஸ் பண்றது, இந்த கொண்டக்கடலை மாவை அந்த மாதிரியான ஒரு தன்மையில் அது திரண்டு வந்துடும். அதனால அது உள்ள நல்ல விஷயங்களை போடலாம். காலபைரவரினுடைய வழிபாடு, பஞ்சமுக இந்த இந்த உத்ராட்சத்தினுடைய விஷயம், நல்ல சிந்தனைகள் டெய்லி. திருப்பி சார் நீங்களும் இதே மாதிரி பிரசங்கம் பண்ணாதீங்க, தியானம் பண்ணுங்க, உடற்பயிற்சி செய்யுங்க, அதெல்லாம் இல்லை. என்னன்னா உங்களோட மைண்ட் லெவல், இந்த மெடிடேஷன்ல கூட கான்சென்ட்ரேட்டட் மெடிடேஷன், சில மந்திர உச்சாடனைகள் இருக்குது, அதை நீங்க கேளுங்க.
இப்போ ஐந்து முக ருத்ராட்சம் தான் போடணுமாங்கய்யா? இல்லை அது அதில் அது ஏன் பர்டிகுலராக ஐந்து முகம்?
ஐந்து முக ருத்ராட்சம் வந்து எல்லாமே பாசிட்டிவான விஷயம்.
ம் ஐந்து முகம்ன்றது
ஏன்னா ஏகமுகின்றது வந்து முழுமையான ஆன்மீகத்தினுடைய உச்சத்தை உங்களுக்கு காமிக்கும்.
ஏக முகம்னா ஒன்று, ஒரு முகம், ஒரு முகம்.
ஒரே முகம், இரண்டு முகம் இருக்கு, தோமுகி, மூன்று இருக்குது.
ம் ம்
ஐந்து முகம் என்பது எல்லா குடும்ப ஆளுங்கெல்லாம் போட்டுக்கலாம்.
அது அதை வந்து முதல்ல கழுத்துல போடுங்க, கழுத்துல போடுங்க. அது பிறப்பான சிறப்பான ஒரு விஷயம். இல்லை சார் கழுத்துல போட முடியல, ஏதாவது ஒரு ஆஃபீஸில் இருக்காங்க, இல்லை இப்போ லேடிஸ் இருக்காங்க சார் எங்களால் உத்ராட்சம் போட முடியல அப்படின்றவங்க ஒன்றும் வேணாம், அந்த உத்ராட்சத்தை இரவு பக்கெட்டில் தண்ணியில் போட்டுருங்க. அஞ்சு முக ருத்ராட்சத்தை பக்கெட்டில் தண்ணியில் போட்டுருங்க. காலையில் நீங்கள் எழுந்து உங்களுடைய நார்மல் பாத்திங் என்ன முடிக்கிறீங்களோ, ஷாம்பிங் கிப்பிங் சோப்பிங் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அந்த உத்ராட்சத்தை எடுத்து வெளியில் வச்சுட்டு அந்த தண்ணியை உங்கள் தலை வழியாக ஊற்றிட்டு வாங்க. இது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுங்க சார்.
அந்த எனர்ஜி.
இந்த பாத்திங் டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்தில் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். மரத்தில் தொட்டி வச்சிருப்பாங்க. அந்த தொட்டியில் வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் போட்டு வச்சிருப்பாங்க. அதை வந்து நம்மளை உட்கார வைப்பாங்க. அதுக்கு ஒரு தனி காஸ்ட் வாங்குவாங்க. இது வந்து ஒரு டாய் லெவல் டெக்னிக்ஸ். இந்த பாத்திங் நம்மகிட்ட இருந்தது, நம்மகிட்ட இருந்தாங்க போச்சு. சிலவங்க இலை தலையில போட்டு அந்த காலங்களில் குளிப்பாங்க.
ம்.
அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை செய்து வருவதற்கு, ஏன்னா இப்போ ராகுவை பற்றி பேசினா ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள வந்து இவ்வளோ விஷயத்த உள்ளே கொண்டு வந்து சேர்க்கறது கஷ்டம். அது ஏற்கனவே அஞ்சு தலை நாகன்றாங்க, ஆறு தலை நாகன்றாங்க. அதனால் அதை வந்து கொண்டு வந்து சேர்ப்பது கரெக்ட். ஆனால் ராகுவை நீங்கள் பாசிட்டிவ்ல பயணம் செய்கிற பொழுது மிக குறுகிய காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையினுடைய நோக்கத்தை நீங்கள் அடைவீர்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே அதில் இல்லை. ஆனால் நீங்கள் எப்படி how you are approaching towards to Rahu, அது மட்டும் தான். நீங்கள் ராகுவை எவ்வாறு சந்திக்கிறீர்கள் அதுதான் மிக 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 முக்கியமான ஒரு விஷயம்.
இப்போ ராகுவை பத்தி இப்போ சொன்னீங்க இல்லைங்க. இப்போ இதுலேருந்து இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னீங்க. இப்போ ருத்ராட்சம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா? இப்போ இதுலேருந்து இப்போ இந்த கேதுவுமே இந்த இடத்துல மாற்றி இருந்தாலும் இதை அப்படியே பயன்படுத்தலாமா?
இல்லை, கேதுக்கு வேற, கேதுக்கு வேற.
கேதுக்கு வேற, கேதுக்கு வேற.
கேது வந்து நம்ம தனி செஷனாக வச்சுக்கலாம். ஏன்னா இதோட மறுபடியும் பேசி கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம்.
கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். Okay okay.
கேதுவை தனி செஷனாக பேசுவோம்.
ஒருத்தர் வந்து நித்திலா அப்படின்னு ஒருத்தவங்க ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருக்காங்க.
ம்
சார், சரடு பொருத்தம் இல்லாமல் கல்யாணம் செய்தால் தாலியை கழட்டி வைத்தால் சரியாகுமா? இருவரும் சதய நட்சத்திரம் ஐயா அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க ஒரு வித்தியாசமான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சதய நட்சத்திரம் சொல்லி.
சரடு பொருத்தம்ன்றது கயிறு பொருத்தம், வயிறு பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம்.
ஓ
அதான் அது. அந்த ரஜ்ஜு பொருத்தத்துல என்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, புதனுக்கு கேதும் ஒத்து வராது. ஏன்னா கேது ஞானக்காரகன், புதன் இன்டலெக்சுவாலிட்டி. நீ ஆமான்னு சொன்னா அவன் இல்லைன்னு சொல்லுவான், நீ இல்லைன்னு சொன்னா அவன் ஆமான்னு சொல்லுவான், ஒத்து வராது.
ம்
இதனுடைய தன்மை தான் உடல் அளவு தத்துவங்கள். அது ரொம்ப பெருசா பார்க்கணும். ரஜ்ஜு பொருத்தத்தை பற்றி எடுத்துக்கிற பொழுது அது என்ன காம்பினேஷன், உங்களுடைய பாடி காம்பினேஷன், உங்களுடைய பாடி எனர்ஜி லெவல் வந்து கோஆர்டினேட் ஆகாது.
சரிங்க சரி, சூப்பர். அதை பற்றி அப்போ தனியாக ஒரு விரிவான ஒரு செஷன்
அது ஆமா, இந்த பொருத்தங்களை பத்தி பேசுகிற பொழுது அதை நம்ம தனிப்பட்ட ஒரு ஒரு சயின்ஸ் ரீதியாகவே நம்ம அதை பேசுவோம்.
அதை நம்ம பேசலாம் பேசலாம்.
உங்களுடைய பாடி எனர்ஜி கோ அவங்க கேள்வி கேட்டாங்க, அதுக்காக பதில் சொல்றேன்.
நித்திலா.
தயவு செய்து இந்த தாலியை கழட்டி வைக்காதீங்க, எதையும் கழட்டி வைக்காதீங்க.
ஓகே.
அவங்க இன்னொரு கமெண்ட் மட்டும் போடுங்க. அந்த உங்களுடைய சதய நட்சத்திரம் அவங்க இருக்காங்க இல்லையா, சனி ராகு காம்பினேஷன், சனி ராகு காம்பினேஷன் வேற ஒன்றும் வேண்டாமா.
ம். ம்.
நீங்க முளைக்கட்ட பயிறு அல்லது சுண்டல் டெய்லி சாயந்தரம் ஒரு ஒரு சின்ன கப்பில் சாப்பிடுங்க.
ம். ம்.
இந்த கயிறு பொருத்தம் கூடிக்கும்,
ம். ம்.
கூடிக்கும்.
என்னையா சொல்றீங்க?
நீங்க கேளுங்க.
ஓகே.
சனி வீட்டில் ராகு சதய நட்சத்திரம், சரிங்களா?
ம். ம்.
சனி என்பவர் இது வந்து நேத்தி தான் ஒரு இடத்துல பேசிட்டு வந்தேன். சனி என்பவர் வந்து செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிடு
ம்.
அதனுடைய சார்ந்தது தான், முதுகெலும்பு சார்ந்த ஒரு விஷயம் சனி. இந்த சனி ராகுல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேக்கில் வந்து நல்ல ஃபிட்னஸ் இருக்கும், அந்த ஃபிட்னஸ் இருக்கும். அதை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் பண்ணலாம், சரியாயிடும்.
ஓ! ஓகேங்க. ஓகே.
அது நான் சுண்டல் சாப்பிட சொன்னது உடனே வந்து இது பரிகாரம் கிடையாது, இது வந்து நேச்சுரல் புரோட்டீன். நீங்கள் எவ்வளோ புரோட்டீன் இன்புட் பண்ணுறீங்களோ உங்ககிட்ட இருக்கக்கூடிய சனித்தன்மை வெளியில் வரும். சனி என்பது மந்தம், எந்த ஒரு ஆக்ஷனும் இல்லாமல் இருக்கும். நீங்கள் சனிக்கு காம்பினேஷன் எல்லாம் சுக்கிரன் தான் சொல்லுவாங்க, நான் ராகுவை சொல்லுவேன்.
ம். ஓகே.
ஏன்னா உங்களுக்கு உடம்புல ஏதோ ஒரு இடம், ஏதோ ஒரு பகுதி பாதிக்கப்படுகிறது, அதனால பெயின் வருது அப்படின்னும் போது என்ன பண்ணுவாங்க, பிசியோதெரபி கிட்ட போவாங்க. பிசியோதெரபி என்ன கொடுக்குறான், அதனோட மசிலோட நம்மளோட ஸ்ட்ரென்த் பண்ணுவான், சைடில் இருக்கிற மசிலை ஸ்ட்ரென்த் பண்ணுவான். ஸ்ட்ரென்த் பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காக ரெக்டிஃபை ஆகிடும். அதை தான் நானும் சொல்கிறேன், அதே காம்பினேஷன் தான்.
ஓகே.
நீங்கள் புரோட்டீன் எடுங்க, சுண்டல் எடுங்க, முளைக்கட்டின பயிர் எடுங்க, இது எடுக்கிற பொழுது அந்த இடம் ஸ்ட்ரென்த்தட் ஆகிடும்.
ஓகே. நேயர்கள் வேற ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஐயா கிட்ட நான் கேட்கிறேன். ரொம்ப நேரமா இந்த
உங்களிடம் இருக்கக்கூடிய ராகு பற்றிய தவறான ஒரு விஷயத்தை, நெகட்டிவான ஒரு விஷயத்தை எடுத்து வழியில வச்சுட்டு ராகுவை பாசிட்டிவான நேரம். சார், ஒரு ஒரு மனிதன் ஒண்ணுமே இல்லாத ஆளு சார், ஒரு கம்பெனியில் சேர்றாரு, பன்னிரெண்டாம் பாவத்து ராகு திசை நடக்குது. பன்னிரெண்டாம் பாவத்து ராகு திசையில அந்த ஆள் சாதாரண ஒரு சூப்பர்வைசரா இருந்தவர் இன்னைக்கு ஏசியா ஹெட்டு.
சூப்பர்.
பன்னிரெண்டாம் பாவத்து ராகு ஏசியால ஹெட்டு அந்த இண்டஸ்ட்ரியில எப்படி வந்தாரு? ஒன்பது ஆண்டுகள்ல மேல தூக்கி விட்டுருக்காரு ராகு, பாசிட்டிவா இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்களை எடுத்து பயணிப்போம். நம்மளுடைய மக்கள் கஷ்டப்பட வேண்டாம், வேதனைப்பட வேண்டாம்.
கண்டிப்பா.
ஒரு தவறான ஒரு கருத்தை கையில வச்சுக்காதீங்க. எல்லா விஷயத்திலும் பாசிட்டிவ் நெகட்டிவ் உண்டு. நீங்க பாசிட்டிவ்ல டிராவல் பண்ணுங்க,
சூப்பருங்க. அருமையான
கண்டிப்பா நம்மளுக்கு வெற்றி உண்டு. ராகு ராகு நிச்சயமாக சோடை போனவனே இல்லை சார். சூரியன் இருக்கிறதுலே தலைமையான கிரகம் சூரியன். சூரியனோட ராகு சேருகிறார் அப்படின்னா சூரியனை ராகு சாப்பிட்டுருவார்,
சூரியனா ராகு சார்
ராகு சாப்பிட்டுருவார். ஒரு ஒரு ஜோதிட சாஸ்திரம் சொல்லி இருக்கக்கூடிய விஷயத்தை தான் நான் சொல்லுகிறேன், ஒன்றும் புறன்படுத்துறது விஷயம் அல்ல. ராகு அமர்ந்த இடம், ராகுவை பார்த்த கிரகம், ராகு ஏறிய நட்சத்திரம், நட்சத்திரத்தினுடைய அதிபதி, இத்தனை பேரையும் ஒரே இடத்துல உட்கார்ந்து ராகு சாப்பிடுற ஒரு ஆளு, இவ்வளவு ஒரு பலம் வாய்ந்த ஒரு ஆளை நீங்க பாசிட்டிவா யூஸ் பண்ணீங்கன்னா எங்க ரீச்சுக்கு போவீங்க?
எல்லாம் சூப்பர். எஸ். இதை பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க கொடுக்கணுங்க. பாசிட்டிவா எப்படி ரீச் பண்ணணுன்ற விஷயங்களை.
பார்க்கலாம், கண்டிப்பா நிச்சயமாக பார்க்கலாம். இதுவரை என்னுடைய இந்த ராகு பற்றிய ஒரு தன்மையை பொறுமையாக பார்த்து கொண்டிருந்த அனைத்து நேயர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம்.
இந்த செஷன் இப்போ லைவ் செஷன் வந்து முடியலங்க. இப்போ அடுத்தது வந்து கேள்வி பதில். உங்களுக்கு இருக்கிற கேள்வி இருக்குது இல்லையா, அது எல்லாத்தையும் இப்போ நீங்கள் ஃபோன் பண்ணுங்க. இப்போ அடுத்த கேள்வி பதில் செஷன் ஸ்டார்ட் ஆகுது.
ஒரு டென் மினிட்ஸ் விட்டு ஃபோன் பண்ணுங்க.
ஃபோன் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
சாப்பிட்டு. ஓகே.
ஓகே.